பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
வணக்கம் advocate Saranya ma'am.
வணக்கம்.
Doctor Subbaiah கொலை ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிகழ்ந்தது, தமிழ்நாட்டை அதிர வைத்த சம்பவம். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஒரு ஒம்பது குற்றவாளிகள் வந்து உயர்நீதிமன்றத்தால் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக டாக்டர் சுப்பையாவோட கொலை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்தது. அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் வந்து ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக போயிட்டு இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடிலாம் சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த சிவில் நேச்சரான கேசஸ் வந்து கிரிமினலாக மாறிடும் சில சமயங்களில். அது எப்போனா சட்டத்தை தன் கையில் எடுத்து ஏதாவது குற்றம் புரியும் போது அந்த வழக்குகள் வந்து சிவில் நேச்சராக இருக்கிறது கிரிமினலாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி இந்த வழக்கில் என்ன ஆச்சு அப்படின்னா, டாக்டர் சுப்பையாவுடைய அம்மா வந்து அன்னக்கிளி, அன்னக்கிளியோட பிரதர் தான் பெருமாள் நாடார். பெருமாள் நாடாருக்கு மனைவி இருந்தாங்க. அவங்க கூட குழந்தை இல்லாத காரணத்தினால அவங்க வந்து இரண்டாவது திருமணம் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பேர் வந்து அன்னப்பழம். அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் சரி வராமல் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போயிட்டு ஒரு மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து பெருமாள் நாடார்கிட்ட அவங்க வராங்க. வரும்பொழுது ஒரு ஒரு வயசு பையனோட வராங்க. ஸோ அவர் வந்து ஏற்றுக்கல. ஏன்னா பிரிஞ்சு போய் மூணு வருஷம் ஆகுது, வரும்போது ஒரு வயசு குழந்தையோட வரும்போது அவர் அதை ஏற்றுக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணிடுறாரு அவர், அவரோட தன்னோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய சிஸ்டர் அன்னக்கிளிக்கு வந்து எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்றாங்க. இவங்க என்னதான் இருந்தாலும் இவங்க மனைவி அப்படின்றதுனால அவங்களுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த அன்னக்கிளியோட மகன் வந்து பொன்னுசாமி, அந்த ஒரு வயசுல இருந்தார் இல்லையா, அவர் வந்து பொன்னுசாமி. அவரோட மனைவி வந்து மேரி புஷ்பம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ப்ராப்பர்ட்டிஸும் தனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போட்டு கோர்ட்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி, ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, இதையும் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகள் வந்து தொடர்றாங்க. இந்த வழக்கு பல வருடங்களாக போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கிற சமயத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இது வந்து அன்னக்கிளிக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேரும் அப்படின்னு வந்து கொடுத்துட்றாங்க. பட் இவங்கெல்லாம்
அன்னக்கிளி வந்து பெருமாள் நாடார் அவருடைய சிஸ்டர்,
சிஸ்டர், டாக்டர் சுப்பையாவுடைய அம்மா.
அம்மா.
ஆமாம்
ஆனால் வழக்கு போட்டது வந்து யாருன்னா அன்னப்பழம்னு நீங்கள் சொன்ன அந்த பெருமாள் நாடாருடைய மனைவியாம.
ஆமாம் அவருடைய மனைவி, அவங்களோட மகன் அந்த பொன்னுசாமி, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து வழக்கு போடுறாங்க.
ஓகே,
கொஞ்சம் பீரியட்ல வந்து அந்த பெருமாள் நாடார் இறந்து போயிடுறாரு, அன்னக்கிளி இறந்து போயிடுறாங்க, அன்னப்பழம் எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. பொன்னுசாமிக்கும் டாக்டர் சுப்பையாவுக்கும் தான் இந்த டிஸ்பியூட் வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து தீர்ப்பு வழங்குறாங்க இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அன்னக்கிளிக்கு.
அதாவது மாமா பையன் இவருக்கும் சுப்பையா அவர்களுக்கும்.
ஆமா ஆமா. ஸோ இந்த மாதிரி வழக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல நான் சொன்ன மாதிரி வழக்கு வந்து அன்னக்கிளிக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேரும் அப்படின்னு தீர்ப்புலாம் வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிட்டே தான் இருக்கு. இவங்க போய் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஆக்குப்பை பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து சுப்பையா வந்து சென்னையில் இருக்கார். ஸோ அதனால் ப்ராப்பர்ட்டி கன்னியாகுமரியில் இருக்கிறதுனால அவரால் அதை அப்பப்போ பார்த்துக்க முடியல. பார்த்துக்காத சமயத்தில் இவங்க அங்கே போய் ஃபென்ஸ் போடுறது, அந்த ஃபென்ஸ் இவங்க போட்டிருக்க ஃபென்ஸ் ஃபென்ஸை வந்து அவங்க வந்து அகற்றுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த விஷயம் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. இந்த பொன்னுசாமி, மேரி புஷ்பம் அவங்களோட பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, பெசில், போரிஸ் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து வழக்கறிஞர், இன்னொருத்தர் வந்து இன்ஜினியர். ஸோ இவங்கெல்லாம் என்னென்னா இந்த லேண்ட் கிராபிங் இந்த மாதிரி மேட்டர்ஸ்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்து doctor subbaiah வந்து அவங்க மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்கிற சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு கூலிப்படை அமைச்சு ஒரு மூன்று நபர்கள் அவரோட ஹாஸ்பிட்டல் பில்ராத் ஹாஸ்பிட்டல் ராஜா அண்ணாமலைபுரமில் பில்ராத் ஹாஸ்பிட்டல் வெளியில் அவரோட கார் ஒரு பில்டிங் வெளியில் பார்க் பண்ணியிருக்காரு. அந்த கார் கிட்ட போய் கார் எடுக்கும்பொழுது ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போ போல் என்ன பண்ணிடுறாங்க, மூணு பேர் அவர் வந்து வெட்டி அந்த இடத்துல Murder பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அந்த மூணு பேர் ஓடிடுறாங்க. ஸோ அவங்க அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போய் அந்த பில்ராத் ஹாஸ்பிட்டல் ராஜா அண்ணாமலைபுரமில் இருக்கிற பில்ராத் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணுறாங்க. ரொம்ப சீரியஸான இன்ஜுரிஸு, ரொம்ப சீரியஸாக இருக்கவுமே அவர் என்ன பண்ணுறாங்க, பில்ராத் ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிக்கரையில் ஒன்று இருக்குது, அங்கே வந்து அவரை வந்து ரெஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஒரு ஒன்பது நாளில் இறந்தும் போயிடுறாரு. ஸோ இது நடந்ததுக்கப்புறம் வழக்கு பதியப்படுது. அந்த கம்ப்ளைனண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சுப்பையாவோட மனைவி சாந்தியோட பிரதர் மோகன் என்பவர் தான் வந்து இந்த வழக்கை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ இதுக்கப்புறம் இது வந்து கோர்ட்டுக்கு வந்து வருது. வந்ததுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்லாம் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஸோ எப்படிலாம் நடந்துச்சு, என்ன காரணம், இது ஐ விட்னஸ் யார், விட்னஸ் யார், இதெல்லாம் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மூலியமாக எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சார்ஜ் ஷீட்லாம் போட்டு கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்லேருந்து சம்மன் வந்து சர்வ் பண்ணுறாங்க அக்யூஸ்டு எல்லாருக்கும். அக்யூஸ்ட் வந்து பத்து நபர்கள் இதில் வந்து அக்யூஸ்டாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சார்ஜ் பண்ணுறாங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஒன் அக்யூஸ்ட் வந்து பொன்னுசாமி, பொன்னுசாமியோட மனைவி மேரி புஷ்பம், மூணாவதாக வந்து பேசில் போரிஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக வில்லியம்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசுராஜ் என்பவர் வந்து ஆறாவது அக்யூஸ்டாக போடுறாங்க. அதுக்கப்புறம் ஏழாவதாக வில்லியம்ஸ் என்பவர், அதுக்கப்புறம் இந்த மூன்று பேர் வந்து அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு அக்யூஸ்டாக ஆட் பண்ணுறாங்க. அதில் எட்டாவதாக இருக்கக்கூடியவர் வந்து முருகன், ஒன்பதாவதாக இருக்கக்கூடியவர் செல்வப்பிரகாஷ், பத்தாவதாக இருக்கக்கூடியவர் ஐயப்பன் என்பவர். ஸோ இவங்களுக்கெல்லாம் சம்மன் சர்வ் ஆகி கோர்ட் வந்து மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் சைதாப்பேட் கோர்ட்டில் வந்து மேட்ரு வந்து வருது, ட்ரையலுக்கு வருது. ஸோ இது வந்து ஹீனியஸ் crime, அதாவது கொடூரமான வழக்கு இல்லையா. ஸோ அதனால் இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தான் இதை வந்து ட்ரையல் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து வழக்கு வந்து சிட்டி சிவில் கோர்ட்டில் இருக்கக்கூடிய செவன்த் அடிஷ்னல் செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து இது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வருது. இங்கே வரும் போ பொழுது அதில் ஒன்பதாக இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. ஸோ ஒரு வழக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னா அக்யூஸ்ட் வந்து இன்கேஸ் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க அப்படின்னா வந்து ட்ரையல் வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. Because அவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கணும், அவங்கள வந்து நம்ம வந்து எவிடன்ஸ் எடுப்பாங்க, அக்யூஸ்டோட எவிடன்ஸ் எடுப்பாங்க, அதுக்கடுத்து விட்னஸோட எவிடன்ஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அவர் இல்லை. பட் ஸ்டில் மீதி ஒன்பது நபர்கள் இருக்கிறதுனால அவரை தனியாக பிரித்து ஒரு வழக்காக வச்சுட்டு இந்த ஒன்பது நபர்களுக்கு ட்ரையல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிற சமயத்தில் ஏழாவது செவன்த் அடிஷ்னல் கோர்ட்டில் இருக்கக்கூடிய கேசஸை வந்து செகண்ட் அடிஷ்னல் கோர்ட்டுக்கு மூவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஜட்ஜ் வந்து மாறுறாங்க. ஜட்ஜ் மாறக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த பத்தாவது அக்யூஸ்டாக இருக்கார் இல்லையா, அவர் வந்து இப்போ என்னன்னா ஃபஸ்ட்டு அக்யூஸ்டெல்லாம் அந்த பத்து நபர்களை விட்னஸாக வந்து எவிடன்ஸ் கொடுப்பாங்க. எவிடன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் விட்னஸ் வந்து இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தேழு விட்னஸ் இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு நூற்றி எழுபத்தி மூன்று டாக்குமெண்ட்ஸ் வந்து கோ கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
போலீஸ் தரப்பில்.
ஆமாம், போலீஸ் தரப்புல இருந்து.
அதுக்கு முன்னாடி அவங்கள ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்களா மேம்? அந்த எட்டு ஒன்பது பேர்.
பெயிலெலாம் அதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே வாங்கிட்டாங்க இவங்க.
ஓகே, ரிமாண்ட் பண்ணி அவங்க பெயில் வாங்கி வெளியே வந்துட்டாங்க.
பெயில் வாங்கிட்டாங்க. பெயிலில் இருக்கும்பொழுது தான் அந்த ஒன்பதாவது நபர் வந்து அப்ஸ்காண்ட் ஆனாரு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த அப்ஸ்காண்ட் ஆகி அதுக்கப்புறம் அவரையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ மீன்வைல் இந்த நான் சொன்னேன் இல்லையா ஐம்பத்தி ஏழு விட்னஸ்ஸு, நூற்றி எழுபத்தி மூணு டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ் ஒரு நாற்பத்தி மூணு, இந்த கத்தியிலேருந்து பிளட் ஸ்டெயின்டு ஷர்ட்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி கோர்ட்டில் இருக்குது. ஸோ விட்னஸ் எல்லாம் அவங்க வந்து அக்யூஸ்டோட எவிடன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் விட்னஸோட எவிடன்ஸ் எடுப்பாங்க. அதாவது என்னென்னா சாட்சியங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது பத்தாவது நபருடைய ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பத்தாவதாக இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் என்ன ஆகுறாரு அப்படின்னா அப்ரூவராக மாறிடுறாரு. அப்ரூவராக மாறி மாறி அதுக்கு ஒரு பெட்டிஷன் போடுவாங்க. அதுக்கு பேர் டெண்டர் ஆஃப் பார்டன் சொல்லுவாங்க. அந்த டெண்டர் ஆஃப் பார்டன் போட்டு ஒரு பத்து நாளில் அவருக்கு வந்து பார்டன் பண்ணிடுறாங்க. அதாவது மன்னிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர்.
இப்படி கொலை குற்றத்தை வந்து அவர் ஒத்துக்கிட்டாருங்க.
குற்றத்தை ஒத்துக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் எப்படி நடந்தது, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற எல்லா விவரங்களும் அவர் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கணும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் ஸோ அது வந்து ப்ராசிக்யூஷனுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ராசிக்யூஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கப்பட்டவர் இருக்காங்கன்னா அவங்களுக்காக போலீஸ் தரப்புலேருந்து வழக்கு போடுவாங்க. ஸோ போலீஸ் தரப்பு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அட்வொகேட் நமக்காக விக்டிம் சைட்காக வாதாடுவாங்க இல்லையா, அவங்கள தான் ப்ராசிக்யூஷன் சைடுன்னு சொல்லுவோம். டிஃபென்ஸ் சைடு அப்படி யாருன்னா குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக வரக்கூடிய வழக்கறிஞர்களை வந்து டிஃபென்ஸ் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராசிக்யூஷன் சைட்லேருந்து பத்து நபர்களை விட்னஸ் வந்து எவிடன்ஸ் எடுக்கிற சமயத்தில் இந்த பத்தாவதாக இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் வந்து அப்ரூவராக மாறுறாரு. அப்ரூவராக மாறும்பொழுது தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெட்டிஷன் போட்டதுக்கப்புறம் அந்த டெண்டர் ஆஃப் பார்டன் போடுவாங்க. போட்டதுக்கப்புறம் அவருக்கு வந்து மன்னிப்பாகி அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ஸோ இப்போ வந்து அக்யூஸ்ட் வந்து ஒன்பது ஆயிட்டாங்க. பத்து அக்யூஸ்டாக இருந்தவங்க ஒன்பது ஆயிட்டாங்க. ஒருத்தர் அந்த பத்தாவதாக இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் என்ன பண்ணிடுறாங்க, விட்னஸாக மாற்றிடுவாங்க. ஸோ அவர் ஒரு சாட்சியம் ஆயிடுவார். ஸோ பிடபிள்யூ டுவெல், அதாவது ப்ராசிக்யூஷன் சைடு விட்னஸ் நம்பர் டுவெல்லாக அவரை வந்து விட்னஸாக போட்டுடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வழக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ப்ராசிக்யூஷன் சைடு அவங்களோட ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறாங்க, டிஃபென்ஸ் சைடு அவங்களோட ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறாங்க. ஃபைனலி அவருக்கு வந்து ஜட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. என்ன கொடுத்துட்றாங்க அப்படின்னா, ஏழு நபர்களுக்கு வந்து மரண தண்டனையும் இரண்டு நபர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனையும் கொடுத்துட்றாங்க. இவங்க மேலே என்னென்ன செக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிசியில் வந்து அபெட்மெண்ட்டு, கன்ஸ்பிரசி, அதுக்கப்புறம் Murder. வழக்கு அவர் அவரை கத்தியால் குத்தி அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அவருக்கு மேலே வந்து த்ரீ not seven தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா அட்டம் டு Murder, அவர் இறக்காததுனால. ஸோ ஒரு ஒன்பது நாள் கழித்து அவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா? இறந்ததுக்கப்புறம் அது த்ரீ not டூவாக மாறிடுச்சு. சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணி கோர்ட்டுக்கு வரும்போது யார் யாரெல்லாம் அக்யூஸ்டு எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த செக்ஷன்ஸ்லாமும் மாற்றிடுறாங்க. ஸோ இந்த செக்ஷன்ஸ்லாம் மாற்றினதுக்கப்புறம் இதெல்லாம் மேட் அவுட் ஆகிடுது. அதாவது கூட்டாக சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜட்மெண்ட் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எட்டாவது மாதம் நாலாம் தேதி ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி ஹீனியஸ் க்ரைமில் இந்த மாதிரி ஜட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி டெத் சென்டென்ஸ், டெத் பெனால்ட்டி இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வழக்குகள் ஒரு ட்ரையல் கோர்ட்டில் இந்த மாதிரி டெத் பெனால்ட்டி அந்த மாதிரிலாம் கொடுக்கும்பொழுது இந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெஃபர் ட்ரையலாக மாறிடும். அதாவது இப்போது கன்விக்டாக இருக்கட்டும், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கட்டும், இல்லை வந்து ப்ராசிக்யூஷன் சைட் அதாவது விக்டிம் சைடாக இருக்கட்டும், ஒரு தண்டனைக்கு வந்து அப்பீல் வந்து போகிறது வந்து காமன். பட் ரெஃபர் ட்ரையல் அப்படின்னா என்னென்னா, ஆட்டோமேட்டிக்காக இவங்க போகலைனாலும் ஒரு கன்விக்டடு ஒரு அக்யூஸ்ட் வந்து அப்பீல் அவங்க போகலைனாலுமே ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து சரியாக பண்ணியிருக்காங்களா அப்படின்றது ஹைகோர்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது போயிடுது. அந்த மாதிரி எப்போ போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது மாதத்தில் இந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருது. வந்ததுக்கப்புறம் இந்த ரெஃபர் ட்ரையலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஐம்பத்தேழு விட்னஸ் இருந்திருந்தாங்க, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதை மொத்தமாக எல்லா விட்னஸோடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. அதாவது மறுபரிசீலனை மாதிரி பண்ணி பார்த்து கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட் வந்து ராங்கா ரைட்டா அப்படின்ட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்க. இதுதான் வந்து அந்த அப்பீல் டைமில் இதுதான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ரெஃபர் ட்ரையல் ஸ்டார்ட் ஆகும்பொழுது அந்த ஐம்பத்தேழு விட்னஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்காக டேட் போட்டு அன்னன்னைக்கு அந்த prosecution side advocate, defence side advocate ரெண்டு பேரும் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து அவங்க சைட் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ தொடர்ந்து அந்த வழக்கு எல்லா விட்னஸஸையும் விட்னஸோட ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, தண்டனை, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய தண்டனையை வந்து ரத்து பண்ணுறோம். அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஃபைன் அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஃபைன் அமௌண்ட்டையும் ரீஃபண்ட் பண்ணணும், உடனடியாக இன்றைக்கே வந்து இவங்களை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை வந்து அக்யூட்டல் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விக்டிம் சைடு, ப்ராசிக்யூஷன் சைடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு லீவாக இருக்கிறதுனால இந்த லீவில் பெட்டிஷன் போடுவாங்க. ஸோ கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளோ அர்ஜென்ட்டாக நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுறீங்க, ஸோ கோர்ட் ஸ்டார்ட் ஆகட்டும், ஸோ அப்புறமா வந்து அப்பீல் வந்து ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேஜில் இப்போ இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து எதனால் இது வந்து அக்யூட்டல் பண்ணாங்க, ஏன் இவங்களை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள். அதாவது பத்து பேருக்கும் டிஃப்ரெண்ட் அட்வொகேட்ஸ் வந்து டிஃபென்ஸ் கவுன்சில்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க அவங்களோட மேட்டரை. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அங்கே போலீஸ் வந்து அதை வந்து பார்த்து கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையலுக்கு வந்து அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அப்பீல் போய் அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் சிஆர்பிசின்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அந்த சிஆர்பிசியில் இருக்கிறபடி தான் ஒவ்வொரு விஷயமும் இவங்க எல்லாமே பண்ணணும். ஒரு போலீஸாக இருக்கட்டும், ஒரு ஜுடிஷியரியாக இருக்கட்டும், எல்லாருமே இதன்படி தான் பண்ணணும். இதை வந்து இவங்க ஏதாவது ஒரு தவறாக பண்ணியிருக்காங்க, அதில் ஏதாவது ஒரு மிஸ் அவுட் ஆகுது அப்படின்னா அதை வச்சு அந்த கேஸை வந்து அக்யூட்டல் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து டிஃபென்ஸ் சைட்க்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதில் சில விஷயங்கள். ஏன்னா இதில் வந்து ஒரு ஐம்பத்தேழு விட்னஸ் இருக்காங்க, நூற்றி எழுபத்தி மூணு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. இதில் என்ன மிஸ் அவுட் ஆச்சு, இதில் என்ன சேஞ்சஸ் இருந்தது, அதை வச்சு இவங்க எப்படி டிஃபென்ஸ் கவுன்சில் பாயிண்ட்ஸ் வந்து சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பேஜஸ் இருக்குது. ஸோ மொத்தமாக சொல்லணுன்னா இன்னைக்கு பத்தாது, இந்த இன்டர்வியூ டைம் பத்தாது. ஸோ மெயினான இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அப்ரூவராக மாறினாங்க இல்லையா, ஸோ அதில் சில விஷயங்கள் நடந்தது, அதை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அதில் என்ன நடந்தது அப்படின்னா, இவர் வந்து அப்ரூவராக மாறணும் அப்படின்னா ஜென்ரலாக சொல்கிறேன், அப்ரூவராக மாறணும்னா ஒரு சம்பவம் நடந்த உடனே தனக்கு வந்து ஐயோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் சரண்டர் ஆகிடலாம், ஸோ that நம்ம வந்து ஒரு மன்னிப்பு வாங்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு சில குற்றவாளிகள் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து குற்றம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஆனால் இவர் அப்ரூவராக மாறினது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மாறியிருக்காரு. ஸோ விட்னஸஸோட எவிடன்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவர் அப்ரூவராக மாறியிருக்காரு. இது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, செவன்த் அடிஷ்னல்லேருந்து செகண்ட் அடிஷ்னலுக்கு மாறினாங்க. அப்போ ஜட்ஜ் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மன்னிப்பு கொடுத்து அவரை வந்து அப்ரூவராக அக்செப்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் டிசிபி ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து இந்த doctor subbaiah இருக்கார் இல்லையா, அவருடைய மருமகனாக வராரு. ஸோ அவருக்கு வந்து இந்த செகண்ட் அடிஷ்னல் கோர்ட்டில் இருந்த ஜட்ஜ் வந்து அவங்க அட்வொகேட்டாக இருக்கும்பொழுது அவருக்கு வந்து ஏதோ ஒரு கேஸில் வந்து இவங்க அப்பியர் ஆயிருக்காங்க. ஸோ பயஸ்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் அவங்களாவே என்ன பண்ணுறாங்க, ஜட்ஜ் வந்து என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டு இந்த மேட்ரை வந்து வேறு ஜட்ஜ் கிட்ட மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. இவங்க இதை எப்போ பண்ணியிருக்கணும்னா, இந்த கேஸ் இவங்க கிட்ட வரும்போதே இதை பண்ணியிருக்கணும். அவங்க இந்த அப்ரூவராக மாறினதுக்கப்புறம் இதை பண்ணியிருக்கிறதுனால இந்த என்டையர் இந்த அப்ரூவராக மாறி அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை எடுத்தது எல்லாமே வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறாங்க. இதையும் தாண்டி என்னன்னா, இந்த அப்ரூவராக மாறினவர் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டாக இருக்கும்போது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது, அதுக்கப்புறம் இப்போ கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸு எல்லாமே ரொம்ப இம்ப்ரூவைஸ் ஆகியிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ராசிக்யூஷன் சைடில் வந்து மணி டிரான்சாக்ஷன் நடந்தது. அதாவது இந்த கூலிப்படை இந்த மூன்று பேரை கொலை பண்ண அனுப்புனப்போ இவங்க இந்த பொன்னுசாமி இவங்க கிட்ட இருந்து மணி டிரான்ஸ்ஃபர்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ப்ராசிக்யூஷன் சைடில் சில ரெக்கார்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணாங்க. இவர் அப்ரூவராக மாறினதுக்கப்புறம் மணிலாம் நான் எதுவுமே வாங்கலை, அதாவது பணம் நான் எதுவுமே வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ப்ராசிக்யூஷன் சைடு பணம் கொடுத்ததாகவே இவங்களே சொல்லும்போது இவர் இப்போ விட்னஸாக மாறினதுக்கப்புறம் இவரும் ப்ராசிக்யூஷன் சைடு தான், அப்போ வந்து பணம் வாங்கலைன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அது வந்து கான்ட்ராடிக்டரியாக இருக்குது. ஸோ அதை அந்த ஸ்டேட்மெண்ட்டும், ஸோ இவரோட மொத்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பத்து உண்மை சொல்லியிருந்தாலுமே ஒரு பொய்யா இருக்கும் பட்சத்தில் மற்ற ஒன்பதுமே ஒரு கேள்விக்குறி ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இந்த அப்ரூவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து ஆயிடுது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் பேசிக்காக நடந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் இம்ப்ரூவைஸ் பண்ணது, அதுக்கப்புறம் ஜட்ஜு வந்து பயஸ்டாக இருந்திருக்குன்னா அவங்க ஃபஸ்ட்டே வந்து அப்ரூவராக மாறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த அப்ளிகேஷன் போட்டு ஜட்ஜை வந்து மாற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து டிஃபென்ஸ் சைட்லேருந்து இந்த பாயிண்ட் ஒன்று மேஜராக வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த அப்ரூவராக மாறின தியரியை வந்து பிரேக் பண்ணுறாங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு சொல்லுவாங்க. ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணும்போது அதை பார்த்ததா சொல்லக்கூடிய ஐ விட்னஸஸ் வந்து கூப்பிட்டு வந்து யாருன்னு சொல்லி காட்ட சொல்லி பண்ணுவாங்க. இதை வந்து இவங்க வந்து பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் கவுன்சில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடக்குது அப்படின்னா விட்னஸஸ் வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து கை காட்டுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்க, ஒரு குற்றம் நடந்த உடனே இந்த மீடியாஸே வந்து ட்ரையல்லாம் கண்டக்ட் பண்ணிடுறாங்க, அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு இது பண்ணிடுறாங்க. ஒரு விட்னஸாக வரக்கூடியவங்க ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி பார்த்ததுனால கூட இவர் தான் வந்து குட் இவர் தான் குற்றம் பண்ணாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ போலீஸ் வந்து சம்டைம் ஃபோட்டோவை காட்டி இவர் தான் அக்யூஸ்டு, இவர் பேர் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கான சில வாய்ப்புகளும் நிறைய இருக்குன்றதுனால ஐடென்டிஃபிகேஷன் பரேட் வந்து பிஃபோர் அரெஸ்ட் வந்து நடந்திருக்கணும், அரெஸ்ட் பண்ணும்பொழுதாவது நடந்திருக்கணும். இது வந்து சில விஷயங்கள் வந்து லேட்டாக நடந்ததாக சொல்கிறாங்க, சில ஐடென்டிஃபிகேஷன் பரேடே நடக்காத மாதிரியும் சொல்கிறாங்க.
வழக்கமாக ஐடென்டிஃபிகேஷன் பரேட் வந்து அரெஸ்ட்டுக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்களா மேம்?
ஆமாம், அரெஸ்ட்டுக்கு முன்னாடியே அவர் இந்த மாதிரி இருந்தாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஸ்டேஷனில் வாங்கப்படக்கூடியதாக சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே கோர்ட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ரொம்ப நாட்கள் எடுத்துருந்துருக்காங்க. இது ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஐடென்டிஃபிகேஷன் பரேடு, ஸ்டேட்மெண்ட்ஸ் கோர்ட்டுக்கு வந்து சேர்றது, அதுக்கப்புறம் இந்த அப்ரூவர் விஷயத்தில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்பிரசி தியரி, அதாவது இவங்க எல்லாம் கூட்டாக சேர்ந்து தான் இந்த கொலை வந்து அரங்கேற்றினாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை ஐ விட்னஸஸாக போட்டிருந்த சிலருடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நம்மளை பார்க்குற ஒருத்தர் நூறு அடி தூரத்தில் இருக்கார், நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்றது அவருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சிலரை வந்து இந்த அக்யூஸ்டாக கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்தவங்க இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னே தெரியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு தியரி கொண்டு வந்து அந்த விஷயத்தை வந்து பிரேக் பண்ணிடுறாங்க. ஸோ அடுத்ததாக இருக்கக்கூடிய என்ன விஷயத்தை வந்து டிஃபென்ஸ் கவுன்சில்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிசிடிவி ரெக்கார்டிங்ஸ் வந்து ப்ரொக்யூர் பண்ண விதம். இந்த சிசிடிவி ரெக்கார்டிங்ஸ் வந்து ப்ளே பண்ணும்பொழுது இவங்க இந்த ஐ விட்னஸஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கணும். அந்த விஷயம் பண்ணலை. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் கவுன்சில்ஸில் வந்து ஸ்டேட்மெண்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் கால் ரெக்கார்டிங்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எப்படி அவங்க வந்து கலெக்ட் பண்ணாங்க, என் எந்த மாதிரி அப்ளிகேஷன் போட்டு அதை வாங்கினாங்க அப்படின்ற அந்த டாக்குமெண்ட்ஸும் ப்ராசிக்யூஷன் சைடில் சப்மிட் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த வாகனம் ஒன்று இருந்ததாக சொல்கிறாங்க. ஐ விட்னஸ் வந்து அங்கே வந்து ஒரு டாடா ஏசி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தார், அவர் தான் இவரை பார்த்தாரு அப்படின்ற மாதிரி இந்த கொலை பண்ணுறவங்கள பார்த்ததா சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த டாடா ஏசி வச்சிருந்ததுக்கான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணல. ஸோ இதை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மணி டிரான்ஸ்ஃபர் ஆயிருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மணி டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு அப்படின்னா கேஷ் எடுத்து கொடுத்ததை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு வீக் விட்னஸாக இருக்குது, வீக் எவிடன்ஸாக இருக்குது. ஸோ இந்த சம்பவம் நடந்த சமயத்தில் டாக்டர் சுப்பையாவோட மனைவி டாக்டர் சாந்தி வந்து சம்பவம் நடந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி போரிஸ் வந்து எனக்கு கால் பண்ணி doctor subbaiah எங்கே இருக்காருன்னு கேட்டதாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அப்போ சம்பவம் நடந்த சமயத்தில் இதை வந்து அவங்க சொல்லலை, லேட்டர் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதெல்லாம் லேட்டராக இம்ப்ரூவைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ப்ரா டிஃபென்ஸ் சைட்லேருந்து ப்ராசிக்யூஷன் சைடில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சாங்க. இதை மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க எல்லாத்தையுமே சொல்லி இதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அக்யூட்டல் பண்ணியிருக்காங்க இந்த ஒன்பது நபர்களையும். இப்போ வந்து அப்பீல் போயிருக்காங்க. போன சமயத்தில் leave time, supreme court vacation time. So இவ்வளோ எமர்ஜென்சியாக எதுக்கு இதை பண்ணணும், அப்புறமா வந்து அப்ளை பண்ணுங்கள், பெட்டிஷன் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு டெம்ப்ரவரி செட்பேக்காக தான் நான் பார்க்குறேன். சுப்ரீம் கோர்ட் என்ன டெசிஷன் எடுக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக வந்து ஒரு இதில் வந்து ஒரு கொலை நடந்திருக்கு.
ம்
ஆனால் வந்து ப்ராசிக்யூஷன் தரப்புலேருந்து அவங்க வந்து அந்த சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து முறையாக பின்பற்றாதனால அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து அக்விட்டல் பண்ணி அவங்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஆனால் ஆனால் கொலை நடந்தது வந்து நடந்தது தான். ஆனால் இவங்க வந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணி இப்போ இது வந்து அப்பீல் போயிருக்கல மேம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு குற்றவாளி தப்பிக்கிறாங்க இந்த ப்ரொசீஜர் கரெக்டாக ஃபாலோ பண்ணாதனாலன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க் இருக்குல்ல. ஸோ அது எந்த அளவுக்கு மேம் சரியானதாக இருக்கும்?
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இதில் வந்து கொலை செய்தவர்கள் வந்து மூன்று நபர்கள் தான், ஏழு பேரை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் கூட்டாளி, இதெல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கு. டாக்குமெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூணு டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சில விஷயங்கள் வந்து தாமதமாகும், சில விஷயங்கள் கிடைக்காமலே போகும். அந்த மாதிரி நடக்கும்போது ஒரு ஒரு மேட்ரு ட்ரையலில் இருக்கும்போது எவிடன்ஸை பேஸ் பண்ணி தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லா எவிடன்ஸும் சில சமயங்களில் கொலைகள் வந்து வீட்டுக்குள்ளே கூட நடக்கும், அதுக்கு விட்னஸ் கூட இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான் ஒரு ஒருத்தவங்களுக்கு தண்டனை கொடுக்குறது. ஒன்லி பேஸ்ட் ஆன் எவிடன்ஸ் தான் வந்து கோர்ட் வந்து கண்டிப்பாக தண்டனை கொடுக்க முடியும். ஸோ அந்த எவிடன்ஸ் வந்து சில விஷயங்கள் லேக் ஆகுது, சில விஷயங்கள் வந்து அதை வந்து சில தவறுகள் மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கலாம். அதை வந்து டிஃபென்ஸ் சைடு வந்து அதை ஸ்ட்ராங்காக அவங்க அதை பிடிச்சிட்டு அதை வச்சு அக்யூட்டல் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் அந்த சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா போலீஸ் சைடில் வந்து என்னென்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஒரு சம்பவம் நடக்கிற சமயத்தில் நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். அந்த சமயத்தில் அவங்களால அதை வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணி அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வந்து சப்மிட் பண்ணுறது கொஞ்சம் சில சமயங்களில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஐ விட்னஸஸாக போடுறாங்கல்ல போலீஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்டைம் வந்து இந்த ரோட்டில் நிற்கிற இளநீ கடைக்காரரு, இல்லை வந்து பூ விற்கிறவங்க, இந்த அயன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை வந்து விட்னஸாக போடுவாங்க. அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு கோர்ட்டுக்கு வந்து அவங்க வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத அவங்க சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கள ஈஸியாக வந்து கொலை பண்ணவங்க, அதாவது குற்றவாளிகள் சைடில் வந்து அவங்கள வந்து அதாவது அமைதியாக்குறதுக்கு நிறைய வழிகள் பண்ணுவாங்க. அதனாலையும் சில சமயங்களில் விட்னஸஸ் வந்து ஹாஸ்டைலாக மாறிடுவாங்க. அப்படி ஹாஸ்டைலாக மாறும்போது ப்ராசிக்யூஷன் சைடில் வீக்னஸாக ஆகிடும். அந்த கேஸ் வந்து கொஞ்சம் வீக் ஆகுறதுனாலையும் சில சமயங்களில் வந்து குற்றவாளிகள் வந்து தப்பிச்சிட்றாங்க.
ஸோ இப்போ இவங்க இவங்க வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போக போகிறாங்க.
ம்
ஸோ இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு வேளை அப்பீல் போனால் அங்கே மறுபடியும் எந்த மாதிரியான இந்த வழக்கு வந்து எந்த மாதிரி கையாளுவாங்க?
ஸோ அது நம்ம இப்போ சொல்ல முடியாது. அவங்க பெட்டிஷன் போடட்டும், என்ன பெட்டிஷன் போடுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? பெட்டிஷன் போட்டு என்ன நடக்குது அப்படின்னு அது நடக்கும்போது தான் நம்மளால சொல்ல முடியும் என்ன நடக்கும் அப்படின்றது.
ஸோ கண்டிப்பாக டைம் ஒதுக்கி இந்த கேஸை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிட்டீங்க. Thanks for time.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.